பொழிச்சலூர் பகுதி தலைமை தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் தலைவர் விஜய் அவர்களின் ஐம்பதாவது பிறந்தநாளையொட்டி நலத்திட்ட உதவிகள் மற்றும் மதிய உணவு வழங்கி சிறப்பித்தனர். செங்கல்பட்டு மேற்கு மாவட்ட தமிழக வெற்றிக் கழகம் பொழிச்சலூர் பகுதி தலைமை சார்பில் தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் அவர்களின் ஐம்பதாவது பிறந்தநாளையொட்டி பொழிச்சலூர் பகுதி தலைவர் ஆர் மணிகண்டன் தலைமையில் நலத்திட்ட உதவிகள் மற்றும் மதிய உணவு வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் இருநூறு பெண்களுக்கு நலத்திட்ட உதவிகளான புடவை மற்றும் பிளாஸ்டிக் பக்கெட் ஆகியவை வழங்கி சிறப்பித்தனர். அதனைத் தொடர்ந்து முன்னூறு நபர்களுக்கு அறுசுவை உணவு, சிக்கன் பிரியாணி வழங்கி சிறப்பித்தனர். நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக செங்கல்பட்டு மேற்கு மாவட்ட தலைவர் மின்னல்குமார், மாவட்ட செயலாளர் அறிவானந்தம் ஆகியோர் பங்கேற்று நலத்திட்ட உதவிகள் மற்றும் பொதுமக்களுக்கு மதிய உணவு வழங்கி சிறப்பித்தனர். நடைபெற்ற நிகழ்ச்சி ஏற்பாட்டினை பொழிச்சலூர் பகுதி தலைவர் ஆர் மணிகண்டன் மற்றும் தமிழரசன், பல்லாவரம் தொகுதி தலைவர் சுரா ரவி, பல்லாவரம் தொகுதி துணைத் தலைவர் பார்த்திபன் மற்றும் பொழிச்சலூர் பகுதி தமிழக வெற்றிக் கழக நிர்வாகிகள், அனைத்து வார்டு நிர்வாகிகளும் சேர்ந்து நிகழ்ச்சி ஏற்பாடு செய்திருந்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது. உடன் நிகழ்ச்சியில் குரோம்பேட்டை, திருநீர்மலை, திரிசூலம், அனகாபுத்தூர், பல்லாவரம், பம்மல், தாம்பரம் உட்பட அனைத்து தமிழக வெற்றிக் கழக நிர்வாகிகள், மகளிரணி உட்பட பலர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
கழக தலைவர்களின் அன்பான கவனத்திற்கு இந்த கூட்டத்தை கூட்ட நெரிசலை தவிர்க்க பின்ன வாங்க கொஞ்சம். அவங்களாம் வந்து கொஞ்சம் கட்டுப்படுத்தி கொஞ்சம் லைன் பண்ணுங்களேன். கழக தலைவர்கள் பின்ன வாங்க கொஞ்சம். முன்ன நிற்கிறதோட கொஞ்சம் வந்து பின்ன வந்து இந்த கூட்டத்தை கொஞ்சம் சரிப்படுத்துங்க. தயவு செய்து பின்ன வாங்க. கழக தலைவர்கள் இந்த கூட்ட நெரிசலை கொஞ்சம் தவிர தவிர்க்கணும், கட்டுப்படுத்துறதுக்கு வாங்க. அன்பான கவனத்திற்கு கொஞ்சம் ஒத்துழைப்பு நல்குமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
டோக்கன் இல்லாத அட்ரஸும் கொடுத்துருவோம் நாங்க. இந்த ஊர்ல அவர் தான், அவர் கண்டிப்பா உங்களுக்கு பண்ணுவார். டோக்கன் இல்லாதவங்க பேர் யாருக்குமே இல்லைன்னு சொல்ல மாட்டாருமா. பூச்சலூர் மணி கண்டிப்பா கொடுப்பாருங்க எல்லாருக்கும். பூச்சலூர் மணி இந்த ஊர் நண்பர், கண்டிப்பா உங்களுக்கு சேவை செய்யறதுக்கு ரெடியா இருக்கிறாரு. இந்த நலத்திட்ட உதவிகள் கண்டிப்பா பண்ணி கொடுப்பாரு. டோக்கன் இல்லாதவங்க தைரியமா நின்று உங்க பேர் அட்ரஸ் கொடுத்துட்டு கொஞ்சம் சீக்கிரம் கொடுத்து அனுப்புங்க. சிறப்பாக செயல்படுத்தி வந்துட்டு இருக்கோம். பூச்சலூர் பகுதி பூச்சலூர் மணி அவர்கள் நலத்திட்ட உதவிகளை சிறப்பாக வழங்குகிறார். டோக்கன் உள்ளவங்க அமைதி காத்து ஒரு டோக்கன் இல்லாதவங்க அவங்க பேரை எழுதி பூச்சலூர் மணி கிட்ட கொடுங்க, அவரு சாயந்தரத்துக்குள்ள கொடுத்துருவார். பூச்சலூர் மணி பூச்சலூர்ல சிறப்பாக செயல்படும் தமிழக வெற்றி கழகம். இது போல மேடை அமைத்து இந்த சிறப்பாக யாரும் செயல்படுத்தணும்னு பார்த்தா இல்ல, கூடிய சீக்கிரத்தில் அவரோட நம்பர் அங்க தரப்படும். காத்திருக்கு.
மாவட்ட தலைவர் மின்னல் குமார் அவர்களுக்கும் மற்றும் மாவட்ட பொருளாளர் விஜய் தியாகு அவர்களுக்கும் மாவட்ட வழக்கறிஞர் பிரிவு வே ராஜகுமாரன் சி ஐ.
பொழிச்சலூர் கீழே இறங்கி பொது.
நீங்க போடுங்க, நீங்க போடுங்க. போடு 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 போடு. ஒரு பீஸ் போடு. பீஸ் தான் மேலே இருக்கு, பீஸ் தான் மேலே இருக்கு. சும்மா இருக்க, பீஸ் தான் மேலே இருக்கு. அந்த மாவட்டம் ஆ பீஸ் மேலே இருக்கு. ஒரு பீஸ் போடு, கரெக்டாக இருக்கும். ஒரே ஒரு போட்டோ வேலை.
அந்த பக்கம் அந்த பக்கம் அம்மா அந்த பக்கம். மைக் ஆஃப் பண்ணா.
இல்ல அவங்க வாங்கல, இப்படியே
ஃபர்ஸ்ட் அவங்க தான்.
அப்படி போயினா அப்படி போயினா. நான் ஒரு கேட்டு ஒரு கேட்டு.
பின்னாடியே போறேன்.
தமிழ் பாபு, இங்க பாருங்க. மணி கொஞ்சம் அப்படியே ஒதுங்க. அப்படியே நில்லுங்க. ஆ, எடுத்தாச்சு.